ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டு சிம்பிளான கோலம், அதுக்கடுத்து நம்ம சமையல் செய்கிற அடுப்பை சுத்தம் பண்ணி கோலம் போட்டு பூ வச்சு நம்ம பொட்டு வச்சு சமைக்கல் தொடங்கிட்டோங்க. அது என்ன செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. சமையல் செஞ்சதை ஷூட் பண்ணலைங்க, வெறும் நம்ம செஞ்சதை பார்க்கலாம். சாதம், 3 காய்கறிகள் போட்ட சாம்பார், அதுக்கடுத்து கடலைப்பருப்பு வடை, புடலங்காய் பொரியல், மணக்க மணக்க தக்காளி ரசங்க. தீபாவளின்னா அதிரசம் இல்லாமல் இருக்குமாங்க? அது போல் நானும் அதிரசம் செஞ்சுருந்தேங்க. அதிரசம் வந்து நல்லா பக்குவமாக பர்ஃபெக்டாக வந்திருந்ததுங்க. நல்லா பஞ்சு போல் இருந்தது அதிரசம். நம்ம வீட்டு முறைப்படி நம்ம வந்து முன்னோர்களுக்கு தீபாவளி அன்னைக்கு படையல் போடுறது நம்மளோட வழக்கங்க. அதுபோல் நான் சமைச்சதெல்லாம் வந்து நம்ம இலையில சேர்த்து இலையில வச்சு நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம என்னோடய ஹஸ்பண்டோட அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரும் இருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோக்கு வந்து நம்ம பூஜை பண்ணி நமக்கு வந்து காகத்துக்கு உணவை வச்சுட்டோங்க. அதுக்கடுத்து நான் வந்து நம்ம வீட்டு முறைப்படி கேதார கௌரி விரதம் இருக்குங்க. அதுக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு 21 வெற்றிலை, 21 கொட்டைப்பாக்கு, அதுக்கடுத்து 21 மஞ்சள் கொம்புங்க. மஞ்சள் கொம்புலாம் சேர்த்து அதுக்கடுத்து 21 அதிரசமும் செஞ்சு வச்சு பூஜை சாமான் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேங்க. அதையும் வச்சு நம்ம வீட்டில் சாமிக்கும் வந்து நம்ம செஞ்சதையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு போக போகிறோங்க. கோயிலில் இங்கே இருக்கிற கோயிலில் வந்து கேதார கௌரியை இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஸ்தாபிச்சிருப்பாங்கங்க. அங்கே நம்ம கொண்டு போகிறதெல்லாம் வச்சு நமக்கு நோன்பு நோன்பி நமக்கு நம்மளோட பேரில் வந்து அர்ச்சனை பண்ணி நல்லா பூஜை பண்ணி கொடுப்பாங்கங்க. அந்த விதத்தில் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு போனேன் எண்ணெய் வந்து திரி போட்டு எண்ணெய் கொண்டு போயிருந்தேன். அந்த எண்ணெயும் வந்து அவங்க வந்து விளக்கில் ஊற்றி நம்ம பேர்லாம் கேட்டாங்க. அர்ச்சனையெல்லாம் பண்ணி நல்லா நல்லா சிறப்பாக வந்து நமக்கு நோன்பு நோன்பி கொடுத்துட்டாங்கங்க. இப்போ நாம் எடுத்துகிட்டு போன பூஜை சாமான்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொன்னபடி வெற்றிலை, பாக்கு, பூவு, பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம், கற்பூரம், ஊதுவத்தி எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இது பூ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இப்போ பாருங்கள், நம்ம சாமி கிட்ட வந்து நிறைய கிளிப்பிங் எடுக்க முடியலங்க. இது போல் தான் நம்ம வந்து கொண்டு போனதெல்லாம் தட்டு வச்சு நமக்கு சிறப்பாக நோன்பி கொடுத்துட்டாங்கங்க. நோன்பி கொடுத்த பிறகு அங்கேயே ஹஸ்பண்ட் கையில் வந்து இந்த கயிறை வந்து கட்டிக்கிட்டேங்க. நோன்பு கயிறை கட்டிக்கிட்டேன். இந்த கயிறு வந்து 3லேருந்து 5 நாள் நம்ம கையில் இருக்கணும். அதுக்கடுத்து அவிழ்த்து இதை தண்ணி இருக்கிற கிணத்துல சேர்க்கணுங்க. அது போல் தான் நானும் சேர்த்துருவேன். அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து ஏற்கனவே சமைச்சி வச்சதை வந்து நம்ம விரதம் முடிச்சிட்டோங்க. காலையிலேயே வந்து ஒன்றுமே சாப்பிடக்கூடாதுங்க. விரதம் முடித்து மதியம் ஒரு முறை தான் சாப்பிட்ணும். அதுக்கடுத்து நைட்டு பால் பழம் அவ்வளோதான் சாப்பிட்ணும். இது போல் தான் என்னோடய தீபாவளி முடிஞ்சது. தீபாவளி விரதமும் முடிஞ்சது. நீங்கள்லாம் தீபாவளி எப்படி கொண்டாடுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.